ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எலக்ட்ரிக் சைக்கிள் அதானி வந்து கொடுக்க போகிறாரு ஏழை மக்களுக்கு புதிய நம்பிக்கை என்று கொடுத்துருக்காங்க ஜூலை மாதத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த மாதந்தான் எலக்ட்ரிக் சைக்கிள் வர போது அது என்னன்றத பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கிடச்சிருக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஏழைகளுக்கு புதிய நம்பிக்கை அதானி எலக்ட்ரிக் சைக்கிள் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபதில் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு அறு அறிமுகம் செய்கிறாங்க எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் வெளியே வெளியிடும் தேதி மற்றும் உயர் தொழில்நுட்ப அம்சங்களை அறிந்து கொள்ளுங்கள் சுட்டி கொடுத்துருக்கேன் இது என்னென்னா மில்லியன் கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நடவடிக்கையாக அதானி நிறுவனம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூத்தொன்பதுக்கு மலி விலையில் மின்சார மிதிவண்டியை அறிமுகப்படுத்துள்ளது ஒரு முறை சார்ஜ் செய்தால் எழுபத்தைந்து தூரம் எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் பயணிக்கும் இந்த சுற்றுச்சூழலுக்கு உகந்த வாகனம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு மாணவர்களுக்கு தினக்கூலி செய்ய தொழிலாளருக்கு ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும் என உறுதி அளிக்கிறது இது ஏன் முக்கியம் இந்தியாவில் பலரும் சொந்தமாக வாகனம் வாங்குவது என்பது ஒரு தொலைதூர கனவுதான் பெட்ரோல் விலை அதிகமாக உள்ளது பொது போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது வழக்கமான மிதிவண்டிகளை ஓட்டுவதற்கு கடினமாக கடினமாக மிதிவண்டி ஓட்ட வேண்டியிருக்கு அதானியின் மின்சார சுழற்சி இந்த பிரச்சனைக்கு தீர்க்கிறது இது மலிவானது திறமையானது எரிபொருள் தேவையில்லை ஐயாயிரத்துக்கு குறைவான விலையில் ஏழை குடும்பங்களுக்கு கூட இதை அடைய முடியும் சொல்லிக் கொடுத்துருக்காங்க இதனோட முக்கிய அம்சங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் அடிக்கடி சார்ஜ் செய்யாமல் தினசரி பயணித்து பயணிகளுக்கு ஏற்றது இலகு ரகம் நீடித்து வளர்க்கக்கூடிய கடு கரடு முழு சாலைகளும் கூட சரா ச சவாரி செய்வது எளிது சொல்லியிருக்காங்க ரெண்டு முதல் மூன்று மணி நேரத்தில் முழுமையாக சார்ஜ் ஆகிடும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த உமிழ் பூஜ்ஜியம் மாசுபாட்டை குறைத்தால் குறைந்த பராமரிப்பு என்ஜின் இல்லை பெட்ரோல் இல்லை பேட்டரி மற்றும் மோட்டார் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க யார் அதிக நன்மை அடைகிறார்கள் மாணவர்கள் பள்ளி அல்லது கல்லூரி இனி நீண்ட இடை நீண்ட நடைப்பயணம் இல்லை டெலிவரி தொழிலாளர்கள் அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்குது கிராமவாசிகளுக்கு சந்தை மற்றும் பண்ணை எளிதாக பயன்படுத்தி கொள்ளலாம் வெளியீட்டு தேதி மற்றும் எதிர்பார்ப்புகள் அதானி மின்சார தொழிற்சாலை தொழிற்சி சுழற்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபது சந்தைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க இது வெற்றியடைந்தால் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மின்சார வாரி உருவாக்க அதிக நிறுவனங்கள் ஊக்குவிக்கும் இந்தியா தூய்மையான மற்றும் மலிவான போக்குவரத்தை நோக்கி நகர உதவு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த மாதம் இதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற போகுது நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரூபாய்க்கு எலக்ட்ரிக் பைக்கு அதாவது எலக்ட்ரிக் சை சைக்கிள் வந்து கொடுக்க போகிறாங்க ஒரு வா சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த தகவல் தான் உங்கள் ஷேர் பண்ணிச்சேன் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ